7வது படிக்கும் போதே டீச்சரை நோங்குறாங்க. டீச்சரை பார்த்தா பேப்பரை பார்த்தா 12 வயசு பயலை கூட்டிகிட்டு டீச்சர் கொடைக்கானல் ஓட்டம் பண்ணுறேன். அமெரிக்கா, ரஷ்யா, சிங்கப்பூர்லாம் பாருங்க, பேப்பர் எடுத்து பாருங்க. அமெரிக்கா அதிபர் அந்நாட்டு மக்களுக்கு வேலை திட்டங்களை கொடுத்தார். இதனால் இந்த திட்டத்தினால் பல கோடி மக்கள் பயனடைகிறார். Good good good. சிங்கப்பூரிலே பார்த்தால் அந்நாட்டு அதிபர் அரசு வேலைகளை அத்தனை மாணவர்கள் படித்த பட்டதாரிகளுக்கு வேலை கொடுத்தார். Very good. Japan ஆளு குள்ளமாக இருந்தாலும் அவன் பாட்டுக்கு தவிக்கிட்டு ஒரு மிஷினு, செல்போனு, அந்த பேடு இந்த பேடுன்னு கண்டுபிடிக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டு பேப்பரை காலையில் பல்லு வளர்க்காம முழிச்சு விரிச்சு பாரு, தாலியை அத்து புட்டேன், தொடையை கடிச்சு புட்டேன். முதலிரவுக்கு சென்ற கணவனை மனைவி உலக்கை எடுத்து வெதரில் அடித்து கொலை.
I want revenge.
மயிரை புடுங்குன்னு எந்த அளவுக்கு இருக்கு. கையை பிடிச்சி இழுத்து புட்டேன், காரி துப்பி புட்டேன், மூக்க அத்து புட்டேன். இந்த கொடுமையா. இப்போ இந்த முத்துமாரியம்மன் கோயில் இருக்குல்ல, முத்துமாரி, மதுரை பாண்டிமுனி, வெட்டுடைய காளியம்மா, மாசாணி மாத்தா, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சாமி கோயிலுக்கும் நீங்கள் போயிருப்பீங்க. போனால் எல்லா கோயில்லையும் கதவை திறந்து வச்சு தான் தீவாரணை காட்டுவாங்க. கதவை திறந்து வச்சு பல பல பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் 18ஆம் படியானுடைய கதவு மட்டும் ஏன் அடைச்சு கிடக்கு? அங்கேதான் விஜயம் இருக்கு. இது பொல்லா பைய சாமி. இந்த 18ஆம் படியா எங்கே பிறந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு, அது அழகர் கோயிலில் எப்படி அடைக்கலம் கொண்டுச்சு?
அண்ணே அர்ச்சனை சீட்னே
5 லிட்டர் பெட்ரோல் கொடுத்துருக்கு. பிரான்பட்டி அரண்மனை ஆர் ஜெயக்குமார் அவர்கள் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் 501. ரொம்ப நன்றி அண்ணே. கண்டிப்பாக என்னுடைய அன்பாலய மக்களும் நாங்களும் மறக்க மாட்டோம். நீ யாது கொடுத்தியே, இவன் உளுந்த வடையை 7 திங்கிறேன், இவன் வெத்தலையே 2 கிலோ திங்கிறேன். நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் சார் போச்சு ஏற்று. கருப்பேன் எப்படி பிறந்துச்சு அந்த வரலாறை சொல்ல போகிறேன். உண்மையாக இந்த கே புதுப்பட்டியில் சாமி இருந்துச்சுன்னா குதிச்சு அப்படி மங்குன்னு தவி 10 பேர்த்த உழப்பிட்டு வரும். இப்படி சாமி இல்லைன்னா சுழங்கி போர்வையை போட்டு பொத்திக்கு படுத்துக்க. சாமி இருக்கு வரும். அதே மாதிரி சாமி ஆடனா பொண்டாட்டியை பார்த்துட்டு புருஷனுக்கு வெக்கக்கேடுன்னா ஆடாத. நீ மங்கு மங்குன்னு தவிர உன் புருஷன் அங்கேருந்து கட்டக்கம் பற்றிக்கிட்டு உள்ளே வரேன், என் பொண்டாட்டி எப்படின்னா நீ ஆட வைக்கலாம், அது நான் பொறுப்பு கிடையாது. நாங்கள் பரம்பரை கோடாங்கி, ஆடாத சாமி ஆடும். உண்மையிலே எந்த ஊரில் தெய்வம் இருந்துச்சுன்னா அது எனக்கு தெரியும். இப்போ கே புதுப்பட்டியில் கருப்பேன் தத்துருவமாக இருக்கா?
அண்ணே
இருக்கு. இந்த அட்டையை எங்கனடா எடுத்தாரு? செல்வ விநாயகர் ஆர் கோபால்பட்டி இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக, என் அன்பு தம்பிகள் சார்பாக. Okay bro, okay bro. அட்டையை ஹலோ, எக்க வச்சு சார் போய் பேசா இருக்கு, நீ என்ன பண்ற? இல்லை, நீ இப்போ உன்னைய பார்த்தா காலை இழுச்சுக்கிட்டு சமுசா போடுற ஆள் மாதிரி இருக்கியே. அது எங்கள் அண்ணன் தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், பெரியம்மா மயந்தேன். Hello hello. வடக்கே வளநாடு வழி கொண்ட.